சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக கொடிகட்டி பறந்தவர் தான் அனுஷா. இவர் தமிழில் வெளிவந்த இரண்டு படத்தின் மூலமா அறிமுகமானார். தொடர்ந்து வானம், வேட்டைக்காரன், லிங்கா, சிங்கம் போன்ற பல சூப்பர் ஹிட் படங்கள்ல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்தார். ரசிகர்களின் மனதில் கனவு கன்னியாக இடம் பிடித்த இவருக்கு இந்திய அளவுல பாகுபலி படம் மிகப்பெரிய வரவேற்பை தந்தது. ஆனா ஒரு கட்டத்துல சினிமாவிலிருந்து காணாமல் போய்விட்டார். காரணம் என்ன அப்படின்னா இவருடைய உடல் எடை கூடியதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்போ மீண்டுமாக செம கம்பேக் கொடுக்க உள்ளார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இயக்குனர் கிரிஷ் ஜெகராலமுடி இயக்கத்துல உருவாகி வரும் ghaati படத்தின் மூலமாக ஆக்ஷன் ஹீரோயினாக சோலோவாக களமிறங்கியுள்ளார். இப்படத்துல அனுஷாவுடன் இணைந்து VikramPrabhu, Ramya Krishnan, Jagapathi Babu ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களை நடித்திருக்காங்க. இப்படத்தின் டீசர் சமீபத்தில் வெளிவந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இப்படி ஒரு கதாபாத்திரத்துல இதுவரை அனுஷாவை பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பெரும் எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருக்கும் இப்படம் அனுஷாவின் ghaati படத்தின் OTT உரிமை 36 கோடிக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தெலுங்கு திரையுலகில் சோலோ ஹீரோயின் கதையில உருவாகி அதிக விலைக்கு OTTயில விற்பனையானது இந்த படம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த சாதனையை அனுஷா படைத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் என்னென்ன சாதனைகள் பண்ணுது அப்படின்ற மாதிரி. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.